அனைவருக்கும் வணக்கம். இங்கே பார்த்துட்டு இருக்கிறது கொன்றை மலர். சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோயிலின் தல விருட்சம் கொன்றை மலர்.
வணக்கம். இந்த பூ சரக்கொன்றை. யாருக்கும் தெரியுதா பாருங்க. இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, மஞ்சள் கலர்ல.
சிவபெருமானுக்கு உகந்த மலர் கொன்றை மலர்.
சரக்கொன்றை.
தமிழ் இலக்கியத்தில் பல இடத்தில் வரும் ஒரு மலர் கொன்றை மலர். அப்படி இலக்கியத்தில் பல இடத்தில் வரும் கொன்றை மலர் பாடல் இதோ. கொன்றை மலர் தரித்தான் கோபாலன் கோலெடுத்து நின்று குழல் ஊதினான். நீள் சடையன் பொன் திகழும் அக்கு அணிந்தான் மாயன் அரவு அணையில் கண் வளர்த்தான். சிக்கலிலே வாழும் சிவன். காளமேகப் புலவர். இது ஒரு கடைமொழி மாற்றுப் பாடல். கடைசி அடியை முதலில் வைத்து படித்தால் காளமேகப் புலவர் சொல்ல வந்தது புரியும். சிக்கலிலே வாழும் சிவபெருமான் கொன்றை மலர் தரித்தவர். கோபாலன் ஆன கண்ணன் புல்லாங்குழல் ஊதினார்.
வணக்கம். இந்த பூ சரக்கொன்றை.
நீண்ட சடை உடைய சிவபெருமான் ருத்ராட்சம் அக்கு அணிந்திருந்தார்.
யாருக்கும் தெரியுதா பாருங்க. இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, மஞ்சள் கலர்ல.
ருத்ராட்சம் என்றால் அக்கு. மாயனான திருமால் பாற்கடலில் ஆதிசேஷன் மீது துயில் கொண்டு இருந்தார் என்பது இப்பாடலின் பொருள்.
சரக்கொன்றை.
எத்தனை ஒரு அழகு பாருங்க. காட் is கிரேட்டுன்னு சொல்கிறோம்ல, அப்பா அந்த மஞ்சள் கலருக்கும் அந்த பச்சை கலருக்கும் என்ன ஒரு காம்பினேஷன். தங்க நிறத்தில் அடாடாடா, பார்க்கவே கண்ணுக்கு அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்குது. நான் பார்த்ததில்லை, எங்கள் பக்கத்து வீட்டுக்கும் பக்கத்து வீட்டில் இருந்தது அழகாக. சரி, அது நீங்கள் எல்லாருக்கும் நீங்கள் பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதில் நான் போட்டிருக்கேன். எல்லோரும் பார்த்து ஆனந்தம் அடைங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம். இந்த பூ சரக்கொன்றை. யாருக்கும் தெரியுதா பாருங்க. இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, மஞ்சள் கலர்ல. சரக்கொன்றை.